அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது நாற்பது இன்ச் அளவுள்ள லைனிங் ப்ளவுஸு மூணு ப்ளவுஸு இப்போ ஒன்றா போட்டு கட் பண்ணுறேன். இப்போ அதோட லைனிங்கெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறேன். இப்போ எனக்கு தைக்க வர ப்ளவுஸுகளை நான் அப்பப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிட்ருக்கிறேன். யாருக்காச்சும் யூஸ் ஆகு இப்படி தான் வெட்டணும் அப்படிங்கிறதுக்கு, அதுக்கோசரம் பார்த்துக்குங்க. இப்போ நான் மூணு ப்ளவுஸ் ஒன்றா போட்டிருக்கிறேன். ப்ளவுஸுக ஒன்று ஒன்று கொஞ்சம் நகர்ந்துக்கு. புதுசாக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் அப்படியே மேலே மேலே கரெக்டாக போட்டுக்குவோம். இப்போ அப்படி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இது மாதிரி பின் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரே மாதிரி வச்சு பின் பண்ணிக்கலாம். இப்போ ராயஜ சைடெல்லாம் இப்படி அரை இன்ச்சுக்கு இப்படி கோடு போட்டுட்டேன் ஏற்கனவே. நம்ம இதிலிருந்து அளவு எடுத்துக்கலாம். நம்ம கீழே வந்து பீஸுக்கு தான் லைனிங் துணிங்கிறதுனால ஒன்றரை இன்ச்சு பீஸு தான் கொடுத்து அடிப்போம். அதனால் நம்ம அரை இன்ச்சு தையல் கூட்டா போதும். நம்ம இதிலிருந்து அளவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உயரம் வந்து பதினாலரை இன்ச்சு, பதினாலு இன்ச்சு உயரம். அது போக அரை இன்ச்சு தையலுக்கு, கீழே அரை இன்ச்சு தையலுக்கு ஏற்கனவே இங்கே இதில் வந்தாச்சு. அப்போ நம்ம பதினாலரை இன்ச்சு எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டரில் அரை இன்ச்சு தையலுக்கு. இது ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தையல் கூட்டதுக்கு அதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இனி வந்து உள்கழுத்து, உள்கழுத்து உங்களுக்கு வந்து மூணு இன்ச்சு வருது. உள்கழுத்து மூணு இன்ச்சு குறிச்சி வச்சு, அதுபோக ஷோல்டருக்கு ரெண்டே கால் இன்ச்சு, ஷோல்டருக்கு ரெண்டே கால். அதுபோக தையலுக்கு கழுத்து பகுதிக்கு கால் இன்ச்சு, இங்கே ஆம்கோல் பகுதிக்கு அரை இன்ச்சு தையலுக்கு, மொத்தம் முக்கால் இன்ச்சு இந்த இடம் தையல் கூட்டுக்கலாம். ஆம்கோல் வந்து இவங்களுக்கு ஆறு இன்ச்சு வருது. ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த ஆம்கோலுக்கு ஆறு இன்ச்சுக்கு இருந்து ஆறு இன்ச்சு இங்கே வருது. இங்கே உடம்பு சுற்றளவு குறிக்கிறதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம்.
இப்போ ஆம்கோலுக்கு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு இங்கே வளைவு போடுறதுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உடம்பு சுற்றளவு வந்து இவங்களுக்கு நாற்பது இன்ச்சு வருது. நாற்பது இன்ச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பகுதிக்கு பத்து இன்ச்சு பத்து இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதுபோக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு வந்து இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூணு இன்ச்சு வருது. அதை நாலாக டிவைட் பண்ணால் ஒரு பகுதிக்கு எட்டே கால் இன்ச்சு. இப்போ எட்டே கால் இன்ச்சு இடுப்பு சுற்றளவு குறிச்சிக்கலாம். அதுபோக டாட் பிடிக்கிறதுக்கு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு குறிச்சிக்கலாம். இப்போ இது ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு கழுத்து இறக்கம், உள்கழுத்து கழுத்து இறக்கம் முன்னாடி வந்து அவங்களுக்கு ஆறரை, பின்பக்கம் ஒம்பது இன்ச்சு வருது. ஒம்பது இன்ச்சுக்கு இப்படி குறிச்சிக்கலாம். உள்கழுத்து மூணு வச்சோம், அதே மூணு அளவு இங்கே வச்சுக்கலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டு இதையே வள ரவுண்ட் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் இப்படி வர்ற மாதிரி இப்படி கொண்டு போய் இப்படி இது பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோலுக்கு இவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டரை எட்டரை இன்ச்சு, அது போக பாயிண்ட் ஒன்று வருது. இப்போ நாம் இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நாம் இங்கே தையல் குட்டத்துலேருந்து இப்படி எட்டரை பாயிண்ட் ஒன்று வரணும். ஏழு எட்டு எட்டரை பாயிண்ட் ஒன்று கரெக்டாக வருது. எப்போவுமே இதுக்கு இதுக்கு தொலைவு ஒன்றே கால் இன்ச்சு வச்சா கரெக்டாக வருது. இப்போ நாம் இந்த அளவு மார்க் பண்ணிக்கலாம். வளைவு போடுறதுக்கு ஆறு இன்ச்சில் பாதி மூணு குறிச்சிக்கிறோம். அதே இங்கே வந்து நாலு இன்ச்சு வருது, நாலில் பாதி ரெண்டு. இப்போ இதுக்கு இதுக்கு தான் நம்ம வளைவு போடுறோம். அவ்வளோதான், ஆம்கோல் ரவுண்டு போட்டாச்சு. இப்போ இதுதான் பின்பக்க அளவு. இது நாம் இனி துணி வெட்டிக்கலாம். துணி மாறாது இருக்கிறக்கோசரம் தான் இப்படி பின் பண்ணியிருக்கிறோம். இப்போ கழுத்து கொஞ்சம் அகலமாக வேணுங்கிறதுனால தான் எச்சம் எடுத்துருக்குது. இல்லாட்டி நம்ம இந்த அளவு இப்படி எடுத்தால் போதும். இப்போ இதே சைஸ் இப்படியே வெட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க, பின்பக்க துணி வெட்டியாச்சு. இனி முன்பக்கம் இப்போ ஓப்பன் சைடு நம்ம பக்கம் எடுத்து போட்டு முன்பக்கம் வெட்டலாம். இப்போது ஃபோல்ட்ரு சைடு திருப்பி போட்டாச்சு. பேக் சைடு வெட்டுறதுக்கு ஃபோல்ட்ரு சைடு நம்ம பக்கம் ஓப்பனில் ஆப்போசிட்டில் போட்டிருப்போம். இப்போ ஃபோல்ட்ரு ஆப்போசிட் போயிடுச்சு, ஓப்பன் பகுதி நம்ம பக்கம் வந்தாச்சு. இப்போ பின்பகுதி வெட்டினதை அப்படியே நாம் குறிச்சிக்கலாம். முதல்ல இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸுங்கிறனால ப்ளவுஸை கிராஸாக போட்டிருக்கு, அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போது பேக் சைடு போட்டு அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம தைக்கிறதுக்கு இங்கே விட்டுக்கலாம். தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு. அது போக இங்கே ஆம்கோல் பகுதி இப்படி ரவுண்டு பண்ணலாம். பாக்ஸ் போட்டோம்னா தான் நம்ம அந்த குழிவான பகுதி வெட்டுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. இப்போ இதிலிருந்து இதில் ஒரு அரை இன்ச்சு இறக்கி இப்படி மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உள்ளே குடஞ்ச மாதிரி வந்து இப்படி எடுத்துக்கலாம். இப்போ முன்கழுத்து அவங்களுக்கு வந்து முன்கழுத்து இறக்கம் ஆறரை இன்ச்சு. ஆறரை இன்ச்சுங்கிறனால இங்கிருந்து வச்சு ஆறரைக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போது இதிலிருந்து நாம் வளைவு எடுத்துக்கலாம். முன்பக்கம் கொஞ்சம் அகலமாக எடுத்துக்கலாம் வளைவு. அப்போ தான் ரவுண்டு கொஞ்சம் ரவுண்டு கழுத்தை நல்லா பார்க்குறதுக்கு நல்லா வரும்.
இப்போ முன்கழுத்து சேஃப் எடுத்துருக்குது. முதல்ல இருந்த அளவு இப்படி கொஞ்சம் அரைஞ்சு தள்ளி இப்படி எடுத்தோம்னா கொஞ்சம் ரவுண்டாக பார்க்குறதுக்கு நல்லா வரும். இப்போ இங்கே கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும், கழுத்துலேருந்து பட்டி உயரம் நாலே முக்கால், இங்கிருந்து இங்கே நாலே முக்கால், இதிலிருந்து ஒன்றே கால் இன்ச்சு நாம் எப்பவும் போல் தைக்கிற கூடுறது. இப்போது சென்ட்ரு டாட்டு, சென்ட்ரு டாட்டோட சென்ட்ரு டாட்டோட உயரம் இங்கே இங்கிருந்து மேலிருந்து கீழே பதினோரு இன்ச்சு வருது. இந்த இடம் பதினோரு இன்ச்சு வருது. இதிலிருந்து டாட்டோட உயரம் மூணு இன்ச்சு, அது போக தையலுக்கு அரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு மொத்தம். இப்படி இங்கே கோடு போட்டுக்கலாம். இது வரைக்கும் அவங்களுக்கு முன்பக்க உயரம். இப்போ இங்கிருந்து நாம் இங்கே சென்ட்ரு பாயிண்ட்டு எவ்வளோ தூரம்னு அதை பார்க்கணும். சென்ட்ரு பாயிண்ட்டோட அளவு வந்து நாலரை இன்ச்சு வருது. நாலரை இன்ச்சு, அது போக தையலுக்கு கால் இன்ச்சு. இங்கே முன்னாடி இங்கே தைக்கிற கூடுவோம் இல்லைங்க, அது ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு நாம் நாலே முக்காலாகவே இப்போ குறிப்போம். இப்போ நம்ம இங்கே இங்கேருந்து சென்ட்ரு பாயிண்ட் எடுத்த இடத்துக்கு நாம் இங்கேருந்து வர்ற அளவு எங்கே வருதோ, இப்போ நாலு இன்ச்சுன்னா நாலு இன்ச்சு இங்கே வருது அப்படின்னா சென்ட்ரு பாயிண்ட்டோட அளவு இங்கே பதினொன்றுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே நாலரை இன்ச்சு, அது போக கால் இன்ச்சு தைக்கிறதுக்கு மொத்தம் நாலே முக்கால் இன்ச்சு நம்மளுக்கு இங்கே வருது கரெக்டாக. கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு தள்ளி வருது. அப்போ நாம் இதிலிருந்து தான் கோடு போட்டுக்கணும். எப்போவுமே இந்த சென்ட்ரு பாயிண்ட்டு ப்ளவுஸோட இங்கே இருக்குது பாருங்கள், இந்த டாட்டோட பாயிண்ட்லேருந்து பட்டி வரைக்கும் இந்த அளவு இந்த அளவு தான் இங்கே நாம் குறிக்கிறோம். இந்த அளவு இங்கே வருது. அது போக இங்கே தையலை கொஞ்சம் விட்டுக்கிறோம். இப்போ நாலே முக்கால் குறிச்சாச்சு. நாம் இதிலிருந்து தான் ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு இந்தல்ல ஒன்றரை இந்தல்ல ஒன்றரை போட்டு இப்படி கோடு போடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு டாட்டோட உயரம் பதினோரு இன்ச்சு, அதிலிருந்து இந்த சின்ன டாட்டோட உயரம் மூணு இன்ச்சு, தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போ டாட்டோட வேலை முடிஞ்சுது. இப்போ இங்கே ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் பட்டி இறக்கம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆம்கோல் டு பட்டி உயரம் ஆறரை இன்ச்சு. ஆம்கோல்லேருந்து இங்கே பட்டி வரைக்கும் ஆறரை, அது போக இங்கே கீழே அரை இன்ச்சு, இங்கே மேலே அரை இன்ச்சு, தையலுக்கு ஒரு இன்ச்சு இங்கே விடணும். இப்போது நாம் இதை அப்படியே கோடு போட்டுக்கலாம். இது வந்து சைடு உயரம், ஆம்கோல்லேருந்து சைடு உயரம். இங்கேருந்து இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சென்டர் பாயிண்ட் எடுத்து இந்த அளவு முதல்ல எடுத்துட்டோம்னாவே நாம் இங்கே சைடு ஜாயிண்ட் குடிச்சு அது போக தையல் கூட்டு அதே மாதிரி இங்கே பட்டியிலிருந்து கழுத்து வரைக்கும் இங்கே சைடு இது இந்த முன்னாடி சைடு இது எடுத்து இங்கே தையல் கூட்டு கவர் பண்ணோம்னா முன்பக்க பீஸ் வேலை முடிஞ்சுது. ஈஸியான இது. பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தால் இவ்வளோதானவா ப்ளவுஸு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இனி நாம் இதையே வெட்டிக்கலாம். வெட்டுறதுக்கு முன்னாடி இன்னொரு அளவு சொல்ல மறந்துட்டேன். இப்போ இங்கே இந்த இடம் நம்ம ஆம்கோல் கிட்ட டாட் பிடிப்போம். டாட்டுக்கு எப்படி இருந்தாலும் அரைஞ்சு போகும். அப்போ நாம் எப்போவுமே இங்கே உள்கழ முன்பக்கம் பத்து இன்ச்சு பத்து இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் இது பத்து இன்ச்சு இங்கே, அது போக இது தையலுக்கு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்குறோமா, இது மட்டும்தான் இருக்குது. இப்போ நாம் இங்கே டாட்டுக்கு அரைஞ்சு சேர்த்தி விட்டுக்கணும். இங்கே அரைஞ்சு விட்டு இதிலிருந்து கிராஸாக தான் இப்படி கொண்டு போகணும். இது எதுக்குன்னா உங்களுக்கு ம ஒவ்வொரு தடவையும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். இது இப்படி டக் பிடிக்கிறதுனால இங்கே துணி அதிகம் தேவைப்படும். அதனால் எப்போவுமே இந்த இடம் இப்படி கிராஸாக கொண்டு போய்க்கணும். கடைசியில் பட்டியெல்லாம் ஜாயின் பண்ணும் கடைசியில் நாம் இதைய தேவையில்லாத கொஞ்சம் ஒரு அரைஞ்சு எக்ஸ்ட்ரா வரும். அப்போ அதை வெட்டிக்கலாம். எப்போவுமே பட்டி வந்து துணியெல்லாம் சோல்டர் இதெல்லாம் தைச்சு துணியெல்லாம் ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ண கடைசியில் தான் பட்டி அளவு எடுத்தோம்னா நம்மளுக்கு எப்போவுமே கரெக்டாக வரும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு எப்போ நல்லா தைச்சிட்ருக்கிறவங்க கரெக்டாக அந்த அளவு போட்டு வெட்டிடுவாங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஈஸியான வழி எப்படின்னா பேக் சைடு ஃப்ரண்ட் சைடெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண கடைசியில் அதுக்கப்புறம் தான் பட்டி அளவும் நாம் எவ்வளோ வருதுன்னு ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்து கீழே அளவெடுத்து வெட்டினோம்னா துளி கூட எச்சு கம்மி இல்லாத கரெக்டாக வரும். எப்போவுமே நான் எப்போ தைச்சாலும் அப்படி தான் பட்டி அப்போ தான் அப்படி தான் வெட்டுவேன். முதல்லையே பட்டி வெட்டி வச்சுட்டு எனக்கு இது பத்த மாட்டேங்குது, சைடில் கொஞ்சம் இங்கே எச்சு கம்மியாக வருது அப்படிங்கிற பேச்சே இருக்காது. கரெக்டாக நாம் வெட்டிக்கலாம். அப்படி வெட்டிட்டோம்னா இப்போது இது வந்து முன்பக்கம், இது பின்பக்கங்களா. எப்போவுமே நம்ம எல்லாம் ஃபினிஷிங் பண்ண கடைசியில் ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ண கடைசியில் இங்கே இதையும் இப்படி பிடிச்சிக்கிறோம். இப்படி பிடிச்சா இப்படி பிடிச்ச தையல் அடித்த கடைசியில் இப்போ பார்த்தீங்களா நம்ம முதல்ல எடுத்த அளவு எவ்வளோ உள்ளே போகுதுன்னு இந்த அளவு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதனால தான் எப்போவுமே கிராஸாக இங்கே டாட்டுக்கு பிடிச்சதுலேருந்து கொஞ்சம் கிராஸாக கொண்டு வந்துக்கிறோம். இப்போ ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ண கடைசியில் நாம் எப்போவுமே இந்த இடம் கொஞ்சம் குறித்து இப்போ இந்த துணி எங்கே நிற்குதோ இதிலிருந்து அரை இன்ச்சு மேலே, அதே மாதிரி இங்கே துணி எங்கே நிற்கிதோ இங்கேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே, இந்த அளவுக்கு தான் நான் எப்போவுமே பட்டி வெட்டுவேன். ரஃப்பாக பட்டி தைச்சி வச்சுட்டு இந்த அளவு எடுத்து கரெக்டாக குறித்து அதில் வெட்டி அடித்தோம்னா ஒரு துளி கூட சைடு ஏற்ற இறக்கம் வராது, கரெக்டாக இருக்குது. பட்டி மட்டும் கடைசியில் தான் வெட்டுவேன். இனி கையை எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது கையோட அளவு வெட்டிக்கலாம். கை வந்து இப்போ மூணு ப்ளவுஸு ரெண்டாக மடித்து போட்டாச்சு, நாலாக மடித்து போட்டாச்சு, ரெண்டாக இப்போ மடித்து அதையும் நாலாக பண்ணியாச்சு. இப்போது கீழே தையலுக்கு இந்தளவு விட்ருக்குற ராயஜஸ் எல்லாம் போகும், கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவு போட்டு வெட்டிக்கலாம். அளவு போட்டு அப்படியே தைச்சிக்கலாம். இப்போ கை நீளம் வந்து இவங்களுக்கு ஏழரை இன்ச்சு வருது. கை நீளம் ஏழரை இன்ச்சு, அது போக மேலே அரை இன்ச்சு தையலுக்கு, மேலே அரை இன்ச்சு தையலுக்கு கீழே தான் நம்ம இங்கே ஏற்கனவே இதுலேயே விட்ருக்குறோமா, இதுலேயே நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போது கை நீளம் எடுத்தாச்சு. இப்போ இந்த பக்கம் ஏழரை இன்ச்சுன்னா மேலே தையலோடு சேர்த்து எட்டு இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இனி வந்து கையோட சுற்றளவு ஆறு புள்ளி ஒன்று சுற்றளவு மார்க் பண்ணி அது போக தையலுக்கு இப்போ இவங்களுக்கு மூணு இன்ச்சு இறக்கிக்கலாம். இது வந்து கையோட கேப் ஹைட்டும்பாங்க. இதையே எப்போவுமே மூணு இன்ச்சு, ரொம்ப சின்ன கையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு, ஒரு முப்பது இன்ச்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இந்த அளவு வர்றதுனால இங்கே ரெண்டரை இன்ச்சு வைக்கலாம். சின்ன கையாக இருந்தால் ரெண்டரை வைக்கலாம். மூணு இன்ச்சு இப்போ இது வச்சாச்சு. இப்போ இங்கே கையோட அகலம் கையோட அகலம் ஏழே கால் இன்ச்சு வருது. ஏழே கால் இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இங்கே சைடில் நாம் கொஞ்சம் துணி கொடுத்தாகணும், தையலுக்கு இங்கே விடுறதுனால இங்கே கொஞ்சம் சைடில் எல்லாத்துக்குமே துணி கொடுக்கணும். இப்போது இதையோ ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு எப்பவும் போல தான் நம்ம வளைவு போடுறதுக்கு ஒன்றரை இன்ச்சு இங்கே குறிச்சிக்கலாம். இங்கே ஒரு இன்ச்சு. இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சிலிருந்து இப்படி போய்க்கிறோம். இப்படி போய் இப்படியே போய் இப்படி இதில் கொண்டு போய்க்கலாம். இப்போ இதிலிருந்து கவர் தட்டு எடுக்கிறதுனா இப்போ கொஞ்சம் ஒன்றரை இன்ச்சுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தே கொஞ்சம் லைட்டாக இப்படியே மேலேயே கொண்டு வந்து இப்படி குழிவாக எடுத்து இதில் கொண்டு போய்க்கலாம். கவர் தட்டணும்னு பெரிய வேலை இல்லைங்க. ஒரு துளி இதிலிருந்து அப்படியே லேசாக கொண்டு வந்து கொஞ்சம் இறக்கி எடுக்கிற அவ்வளோதான். கொஞ்சம் அந்த சேஃப் எடுக்கிற அவ்வளோதான். இது வந்து வளைவு, வளைவை இப்படி போட்டு இப்படி கொண்டு போய்க்கிறோம். இப்படி கொண்டு போய் நம்மளுக்கு இது வரைக்கும் வரும். அப்போ இது கரெக்டாக இருக்குது. இவ்வளோதான் கை.
ஃபஸ்ட்டு வந்து கையோட நீளம் ரெண்டு பக்கம் தையல் கூட்டது போக எடுத்துக்கிறோம். கையோட நீளம், கையோட அகலம் எடுத்துட்டோம். இது கை சுற்றளவு கீழே அதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு தையல் கூட்டு. இப்போ நாம் இங்கே தையலுக்கும் தையலுக்கும் இருக்கிறது இப்படி கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த தையலுக்கும் கீழே நாம் இந்த அளவுக்கு இங்கே ஜாயிண்ட் கொடுக்கணும். எப்போவுமே கேப் ஹைட்டுங்கிறது கைக்கு மூணு இன்ச்சு இங்கே இறக்குனது போகத்தான், அந்த இறக்குனதுலேருந்து தான் நாம் இப்படி கிராஸ் கோடு போட்டு இப்படி வளைவு எடுக்கிறோம். இவ்வளோதான் கை. கையிலையும் எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்படியே எடுத்து வெட்டிக்கலாம். அவ்வளோதான். கையினி இதி வெட்டிக்கிறோம். ஆறு துணிங்கிறனால ரொம்ப டைட்டாக தான் வரும். பொறுமையாக தான் வெட்டணும். அவ்வளோதான், கை வெட்டியாச்சு. இனி நாம் இப்படி பிரித்து வச்சு இந்த கவர் தட்டு கரெக்டாக வெட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இனி வந்து இங்கே வந்து ஒரு அர்க்காத்து இப்படி போட்டுக்கலாம். எல்லா துணிக்கும் சேர்ந்து இப்படி போட்டுக்கலாம். நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸ் எடுக்க எடுக்கையில் கரெக்டாக அர்க்காத்து போட்டுக்கணும். இது துணியோட பேக் சைடு வெட்டியாச்சு, ஃப்ரண்ட் சைடு வெட்டியாச்சு, கை வெட்டியாச்சு. இது கைக்கெல்லாம் வந்து சைடுக்கு ஒரு ஒரு இன்ச்சு காட்ட சைடில் ஜாயிண்ட் கொடுக்கணும். அவ்வளோதாங்க, Blouse Cutting போட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.